Hi hello friends, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ரொம்ப டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு சின்ன துண்டு பட்டை 2, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, அன்னாசிப்பூ கொஞ்சம், நட்சத்திர சோம்பு கொஞ்சம் ஒரு கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 3 வரமிளகா, அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்து எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட 1/4 கப் அளவுக்கு தேங்காயையும் சேர்த்து நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வர நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வர நல்லா வதக்கிடுங்க. அப்புறமா இதோட 2 தக்காளியை நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதோட கொஞ்சமாக கல் உப்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட ஒரு அரை கிலோ சிக்கனை சேர்த்துக்கோங்க. மசாலாவில் நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை இப்போதைக்கு. நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அதிலே தண்ணி விட்டுருக்கும். இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும்.
5 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வேணும்னா இன்னும் ஒரு 2 to 3 minutes கூட அப்படியே விட்டுருங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான ரொம்ப டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் கிரேவி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.